சென்னையிலேயே வந்து மேற்கு மாம்பலத்தில் வந்து ராமநாம வங்கின்னு சொல்லி ஒரு வங்கி இருக்கு. கடந்த பதினஞ்சு வருஷமா அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா வந்து அந்த ராமநாமம் எழுதுறதுக்காக புஸ்தகங்கள் விநியோகம் பண்றாங்க. அந்த புஸ்தகங்கள் விநியோகம் பண்ணி யார் யாரெல்லாம் ராமநாமத்தை வந்து எழுதி அவங்க கொடுக்குறாங்களோ அதை வந்து பத்திரமா பாதுகாத்து அது பூஜை பண்ற மாதிரி வந்து அந்த ஏற்பாடும் பண்ணியிருக்காங்க அந்த மேற்கு மாம்பலத்தில். அப்படி இது மட்டும் வந்து பார்த்தோம் சொன்னா வந்து அவங்க வந்து ஏழாயிரத்தி இரநூத்தி இருபது கோடி ராமநாம ஜபத்தை வந்து கலெக்ட் பண்ணியிருக்காங்க. பத்து லட்சத்தி நாலாயிரத்தி அறுநூறு பேர் வந்து அந்த புஸ்தகத்தில் வாங்கிட்டு அது எழுதியிருக்காங்க. மூவாயிரத்தி இரநூத்தி இருபது கோடி ராம ஜபம் எழுதின அந்த புஸ்தகங்கள் இருக்கு இல்லையா, அது நூற்றி மூணு இடத்துல நாடு முழுக்க பல இடத்துல வந்து என்னன்னு சொன்னால் வந்து கோயிலில் கொடுத்துருக்காங்க வழிபடுறதுக்காக. அது மாத்திரம் இல்லாத வந்து அகண்ட ராமநாம ஜபம் அப்படின்னு சொல்லி பல இடத்துல நடத்திட்டு இருக்காங்க. ஒரு அஞ்சாயிரம் இடத்துல வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து முயற்சி எடுக்கிறாங்க. அப்போ ராமாயணத்தினுடைய ராமருடைய அந்த தொடர்பு தமிழ்நாட்டோட வந்து எந்த அளவுக்கு வந்து விசேஷமா அமைஞ்சிருக்கு அப்படின்ற விஷயத்தையும் நம்ம பார்ப்போம். இப்போ சமீபத்தில் இந்த கடந்த பதினஞ்சு நாளா வந்து வீடு வீடா போய் அந்த அழைப்புதல், இருபத்தி ரெண்டாம் தேதிக்கான அழைப்புதல், அந்த கோயிலினுடைய படம், அங்கே பூஜிக்கப்பட்ட அந்த அக்ஷதை, அதை வீடு வீடாக கொடுக்குற சமயத்திலையும் அதே மாதிரி வந்து உணர்ச்சியை தான் நம்ம இன்னும் கூட பார்க்க முடிஞ்சது. கடந்த பதினஞ்சு நாளா எல்லார் வீட்லேயும் வந்து அவ்வளோ பய பயபக்தியோட வந்து அவ்வளோ சக்தி பக்தி ஸ்ரத்தையோட வந்து அதை மூணுத்தையும் வாங்கிக்கிறான். அது மாத்திரம் இல்லை, நாங்கள் எதனா வந்து அதுக்காக கொடுக்கணுமேன்னு சொல்லி பணம் கொடுக்கறதுக்கு கூட தயாராக இருந்தாங்க. நம்ம தான் வந்து வாங்கலை. ஏன்னா வந்து அந்த கி கஷேத்திர ட்ரஸ்ட் வந்து இது இதுக்கு மேலே வந்து பணம் தேவையில்லை அப்படின்னு சொன்னதுனால. ஆனால் மக்கள் கொடுக்க இன்னும் கூட தயாராக இருக்காங்க. அதுதான் பார்க்க முடிஞ்சது. சாதாரண மக்கள்லேருந்து ஆரம்பித்து ரொம்ப பெரிய அந்தஸ்தில் இருக்கக்கூடியவங்க, அதே மாதிரி சினி ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்க, கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க, அவங்க எல்லாரும் கூட வந்து என்னன்னு சொன்னால் வந்து ரொம்ப மகிழ்ச்சியை தெரிவிச்சிருக்காங்க. அயோத்தியில் அங்கே கோயில் வருது, எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி. அப்போது தமிழ்நாடு மற்ற மாநிலம் மாதிரியே வந்து ராமரோட வந்து ரொம்ப ஐக்கியமாக இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை தான் நம்ம வந்து பார்க்க முடியறது. இதுதான் உண்மை. மக்கள் பொறுத்த மட்டும் என்னன்னு சொன்னால் வந்து சில பேர் எழுதக்கூடியவங்களோ பேசக்கூடியவங்களோ அவங்களுக்கு பொறுத்த மட்டும் என்னன்னு சொன்னால் வந்து அந்த கிரவுண்ட் ரியாலிட்டின்னு ஒன்று இருக்குது. அந்த கிரவுண்ட் ரியாலிட்டி புரியாத வந்து பல பேர் எழுதுவாங்க. அந்த நாலு செவருக்குள்ளே உட்காந்துட்டு அவங்களுக்கு ஏதோ பெரிய வந்து விஷயம் தெரிஞ்ச மாதிரி எழுதுறாங்க. ஆனால் உண்மை அது இல்லை. கீழே இறங்கி போய் பார்த்தோம் சொன்னால் வந்து மக்களை போய் சந்திச்சோம் சொன்னால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பட்டி தொட்டி தோறும் ராமர் மேலே இருக்கக்கூடிய பக்தி, அங்கே கோயில் வரணுன்ற அந்த உணர்வு அது வந்து எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி அப்போதான் புரியும். அது மட்டும் இல்லைன்னா புரியாது. இதுதான் வந்து உண்மை. ஜெய் ஸ்ரீராம்.